Hi Hi hello வணக்கம், welcome to S S vlog.
hi.
இன்னைக்கு எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறோம்? அஸ்மி என்ன பார்க்க போறோம்? அஸ்மிக்கே அஸ்மிக்கே தெரியாத வந்து பக்கத்துல இருந்துட்டா.
தெரியாது.
உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க வீடியோல வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம், வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான வீடியோவா இருக்கும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க போறது வாரது எங்கேயும் போறது காட்டியிருப்போம், தையல் வீடியோ காட்டியிருப்போம், மற்ற சமைக்கிற வீடியோ காட்டியிருப்போம்.
சமைக்கிற வீடியோ.
ஆனா இது வந்து என்னன்னு சொல்றது, எங்களுடைய இரவு வாழ்க்கை. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கடைக்கு விடிய மார்னிங் வந்து கடைக்கு போயிட்டு நைட் வீட்டை வந்து என்ன செய்வோம் என்றதான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அஸ்மி?
லட்சுமி.
என்ன அஸ்மி அதைத்தான் பார்க்க போறீங்க. நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கடையில இருந்து வரைக்கே வந்து டைம் ஒன்பது மணி ஆயிட்டு. கடையில ஃபுல்லாவே வந்து இன்றைக்கு வேலை. சாரி ப்ளவுஸ் தைச்சது பார்சல் அனுப்பணும்னு சொல்லியிருந்தேன். நான் வெளிநாட்டுக்கு பார்சல் அனுப்பணும்னு அந்த அந்த வேலையா இருந்தேன். என்னன்னு சொன்னா எனக்கும் வந்து டைமுகள் இல்லை. அங்கால வந்து இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் வந்து எங்களோட கடைக்கு வந்து செய்யணும். அது வந்து இருபதாம் தேதிக்கு முதல் செய்யணும்.
அதுக்கு கிறிஸ்மஸுக்கு சோடிக்கணும்.
இன்றைக்கு அஸ்மின் பிரச்சனை வேற பிரச்சனை, எங்களோட பிரச்சனை வேற, அஸ்மின் பிரச்சனை வேற.
கிறிஸ்மஸுக்கு வந்து தோடிக்கணும்.
கிறிஸ்மஸுக்கு சோடிக்கணும் அஸ்மின் பிரச்சனை. மற்ற வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு வந்து கடைக்கு வந்து ஷாப்பிங் பண்ணணும். மற்ற வந்து ஓ நீங்களும் வாங்க.
நான் பிறகு ஷாப்பிங் பண்ணேன்.
மற்ற வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி நான் வந்து இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள பார்சல் பதினாலாம் தேதிக்குள்ள பார்சல் போடணும்னு சொன்னா தான் ஒரு பதினெட்டாம் தேதி உடுப்பு பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு நாள் ஷாப்பிங் பண்ணி கடைக்கு வந்து உடுப்பு போட வேண்டியது இருக்கு.
நானும் ஷாப்பிங் பண்ணேன்.
பாத்தீங்கன்னு சொன்னா சரியான வேலை இன்றைக்கு ஃபுல்லாக வந்து என்ன சொல்றது, நிக்க நேரம் நிறைய பேர் என்ன என்ன என்னோட தொடர்புல இருக்கிறாங்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப்ல வந்து இப்ப வரைக்கும் மெசேஜ் ஒன்றுமே நான் வந்து பார்க்கல, ஓப்பன் பண்ணி இனிதான் பார்க்க போறேன். பாத்தீங்கன்னு சொன்னா நேரமே வந்து ஒன்பது மணி. நாங்க வந்து வடிவா குளிச்சுட்டு இப்ப வந்து சாப்பிட போறோம். வேணா அஸ்மி சாப்பிடவே எங்கள்கிட்ட அந்த வழிகள் சொல்லுவாரு தெரியுமா, விடிய ஒழும்புறது, விடிய சாப்பாடு வந்து பன்னெண்டு மணிக்கு, அப்ப மதிய சாப்பாடு பின்னேரம், அப்ப கா இரவு சாப்பாடு அதுலயே சொன்ன மாதிரி விடிஞ்சிட பண்ண மாதிரி தான் எனக்கு. இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பத்து மணிக்கு மேலே ஆகுது. நாளைக்கு வேற வந்து அஸ்கு அஸ்மிக்கு வந்து ஸ்கூல் தொடங்குது. ஏன்னா அஸ்மி அஸ்மிக்கு வந்து ஸ்கூல் தொடங்கி திருப்பி வந்து லீவ் விடுது, ஸ்கூல் லீவ் விடுது,
ஸ்கூல் லீவ் விடுது. இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ்க்கு லீவ் விடுது. அஞ்சு நாள்.
அஞ்சு நாள் லீவ் விடுது. எல்லாம் தெரியும் பாருங்க பிள்ளைக்கு. பிள்ளைய பாத்தீங்களா நைட் கொண்ட இதான வாழ நைட் கொண்ட சரியா. இப்ப ஸ்கூல் தொடங்க பிரச்சனையா போகுமேன்னு சொன்னா முடி வளர்க்க கூடாதுன்னு சொன்னவே அது வந்து நாங்க தை மாசம் நாங்க வந்து வெட்டிடுவோம்.
தை மாசம் மட்டும் போறோம்.
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நாங்க சாப்பிட போறோம்.
அப்பா அப்பா வாட்டி தான்.
சாப்பிட ஓ அப்பா வெட்டி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சாப்பிட போறோம். அம்மா வந்து சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா, புட்டை வச்சு வச்சிருக்கா, இறைச்சி கறி, வேற என்னம்மா
பூசணிக்காய் வெள்ளைக்கறி, நெத்தலி பொரியல், மீன் பொரியல்.
பூசணிக்காய் வெள்ளைக்கறி, நெத்தலி பொரியல், மீன் பொரியல். ஆனா எங்கட அம்மாக்கள் வந்து இப்பயே வந்து போர்த்து மூடிக்கொண்டு படுத்துட்டாங்க. என்னன்னு சொன்னா டைம் அப்படி.
ஏன் என்ன நேரம் சாப்பிடுங்க நீங்கள்? என்ன நேரம் எங்களுக்கு?
அதுதான் என்ன நேரம். ஆனா இதுதான் நாங்கள் இப்ப மட்டுமில்ல, இப்ப எப்பயுமே வந்து கூடுதலா ஆஹ் ஆஹ் ஆஹ்
எப்படி இருந்த எப்படி இருந்த டிவி பார்ப்போம், என்னது சாப்பிடுவோம், பிறகு துணி அயன் பண்ணுவோம், மற்றது படுத்து நித்திர கொண்டுருவோம்.
ஆஹ் படுத்து நித்திர வேண்டும். சில பேர் வந்து என்னோட என்னன்னு சொல்றேன், எனக்கு என்னோட கதைக்கிறாக்கள் சில பேர் வந்து கதை கேட்கிறவையில் நீங்க இன்னும் நித்திர கொள்ள இல்லையா அப்படின்ற மாதிரி. நாங்க படுக்கவே வந்து உண்மையிலுமே வந்து பதினோரு பன்னெண்டு மணி ஆகுறது வளமையாவே வந்து அந்த டைமுக்கு என்னன்னு சொன்னா போய் எல்லாம் செஞ்சுட்டு வந்து வளமையா என்ன செய்யறோம்னு சொன்னா விடிய ஒழும்பி கடை போவோம், எல்லாம் போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கு
முதலாவது நான் தான் ஃபர்ஸ்ட் எழும்பி குளிச்சு பள்ளிக்கூடம் போவேன்.
போற. அஸ்மி தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க
என்னன்னு சொன்னா அம்மா உண்மையா வலிக்கிறது விட அஸ்மி தான் ஃபர்ஸ்ட் கொழும்புறது ஆறரைக்கு. அதுக்கு பிறகு தான் நாங்கெல்லாம் விளம்புவோம். வளமையா இப்படியே போய் இப்படியே க கடைக்கு போய் அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்படி இரவுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எட்டரை ஒன்பது மணி ஆகும் வீட்டை வரைக்கும். ஒன்பது மணிக்கு வந்து இதுல எல்லாருமா இருந்து விராந்தையில அப்படியே ஹோல்ல இருந்து எல்லா கதை எல்லாம் கதைச்சு எல்லாம் முடிய பத்து ப பதினோரு மணி ஆகும். அதுக்கு பிறகு போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு புறா படுத்து கொஞ்ச நேரம் போன் பார்த்து திருப்பி படுக்குது. அப்ப பன்னெண்டு மணி ஆயிரும். அதே மாதிரி தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா போயெல்லாம் வந்துட்டோம், கடைக்கு வந்து குளிச்சுட்டு நிக்கிறோம். இப்ப வந்து சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடுவோம். என்ன ஒரு பிளேண்டி ஒன்று இல்ல இப்ப டிவி பாக்குறேன் டைம் சரி.
டிவி பார்ப்போம்.
பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நாங்க பிளேண்டி ஒன்று நல்ல ஸ்ட்ராங்கா ஒரு பிளேண்டி ஒன்று போட்டு புட்டை வச்சிருக்கோம்.
சாப்பாடு சாப்பிட்டு டிவி இப்படி நான் இருக்கேன்.
புட்டுக்கு வந்து டீயை விட பிளேண்டி நல்லா இருக்கும்.
இந்த குளிருக்கு இந்த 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 மழைக்கு குளிருக்கு சரியா நான் பிள்ளைங்க குடிச்ச சூப்பர் இருக்கு.
ஆஹ் சரியா நல்லா பாருங்க, என்னையும் விட அஸ்மி நல்லா கதைக்கும். சரியா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு பிளேண்டி ஒன்று போட்டு நல்ல வழியா புட்டு, கருவாட்டு பொரியல், மீன் பொரியல், இறைச்சிக்கறி, செம்ம சாப்பாடு போட்டு எல்லாருமா வந்து இதுல இருந்து எல்லாருமா இருந்தா எல்லாரும் சாப்பிட்டு படுத்துட்டாங்க. நாங்க நானும் சுவேஷனும் அஷ்மியும் ரித்திக்கு தான் முடிச்சிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பெருமையா வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா நல்ல பிளேண்டியும் போட்டு சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு நிறைய வேலை இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா பத்தரை பதினோரு மணி ஆகுது. ஆனா இனித்தான் எனக்கு வேலை இருக்குது.
நான் சாப்பிட்டேன்.
நீங்க இவா சாப்பிட்டா இப்ப போய் படுக்க போறாவா?
நான் சாப்பிட்டேன்.
சரியா, அவாக்கான பெட் எல்லாமே ரெடியா இருக்குது. போய் நீங்க படுத்தீங்கன்னு சொன்னா சரி. நாங்க வந்து
இல்லை, நான் உங்களோட வேலையெல்லாம் பார்க்க போறேன்.
இந்த வேலையெல்லாம் பார்க்க போறீங்களா? அம்மா புது சண்டே தான் வேலை செய்யறா, புள்ள எல்லாம் பார்க்க போகுது. பலவே வந்து என்ன இரவுல நைட்ல என்ன வேலை, சாப்பிட்டு படுக்கிறதா எல்லாம். இன்றைக்கு வந்து நாளைக்கு வந்து ஸ்கூல் தொடங்குறபடியா எக்ஸ்ட்ரா ஒரு வேலை இருக்குது. என்ன வேலை லட்சுமி சொல்லுங்க?
கொப்பி, புத்தகம்,
ஆஹ் எல்லாம் எடுத்து வச்சு மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய அஸ்மியின் சீருடை எல்லாம் அயன் பண்ணி எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டு, ஆ சரி சாரி யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து அயன் பண்ணி எல்லாம் வச்சு போட்டு நாங்க என்ன செய்ய போறோம்,
இல்ல யூனிஃபார்ம், கழுத்துப்பட்டி அங்க இருக்கு.
கழுத்து பட்டி அதாவது டை எல்லாமே அங்க இருக்கு, எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுட்டு நாங்க வந்து படுக்க போறோம். இது எங்களுடைய இரவு வாழ்க்கை.
கழுத்துப்பட்டி அங்க இருக்குது.
அதாவது வந்து வேலை விட்டு முடிய வந்து இதுதான் நாங்க வந்து வளமையா செய்யறோம். இப்போ வந்து நாங்க வாங்க சாப்பிடுவோம்.
ஓ சரி, பெஸ்ட் வந்து சாப்பிடலாம்.
ஓகே ம் வாங்க. ஓகே, நாங்க இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல தேத்தண்ணியை போ ஊத்திட்டு என்ன செய்யணும்னு சொன்னா சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நாங்க தேத்தண்ணிக்கு வந்து சுடுதண்ணியை வந்து அடுப்புல வைக்கிறோம். நாங்க அடுப்புல வைப்போம்.
என்ன ஹேர்ஸ் இல்ல போல.
என்ன கேஸ் முடிஞ்சா? அம்மா அம்மா கேஸ் இல்லையா?
கிளாஸ் முடிஞ்சுது.
ஆ இல்ல முடிஞ்சது.
கொஞ்சம் தான் பத்துது.
ஏன் செவராய் முடிஞ்சு
என்ன எங்களுடைய காலமணி கீட்டரும் இல்ல.
சாப்பிடு படுப்போம்.
என்ன அஸ்மிதா வெளியில இப்ப அடுப்பு மூட்டை இல்லாதுன்னு சொன்னா மழை பெஞ்சு எல்லாம் ஈரமா கிடக்கு, வெளியில அடுப்பு மூட்டை இல்லாது. இப்ப பிளேண்டி குடிக்க இல்லாம போ போது சரி ஓகே சாப்பிடுவோம். ஆனா புட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து நல்ல ஒரு பிளேண்டி இருந்தா சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு புட்டு அடைக்காம சாப்பிட்டு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேஸ் முடிஞ்சுது.
இது போடாதாங்க
சரி ஓகே நாளைக்கு எடுப்போம் கேஸ்.
அம்மா.
இப்ப வந்து நாங்க சாப்பாடை போட்டு சாப்பிடுவோம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நாங்க சாப்பிட போறோம். வாங்க சாப்பாடை பாப்போம். சாப்பாடை பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து ரெண்டு சாப்பாடு. என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா அம்மா வெள்ளமா புட்டுமா வச்சிருக்கா. சுவேசன் காட்டுங்க.
அரிசி மாப்பிள்ளை.
அரிசிமா புட்டுமா வச்சிருக்கிறா.
ம்
சரியா?
ம், சரி.
இங்க அரிசிமா புட்டை காட்டுங்க வடிவா.
அதான் அவங்கள வீட்டுக்கா காட்டுங்க.
அரிசிமா புட்டு. ஓகே என்னென்ன சாப்பாடு என்னென்ன கறின்னு சொன்னால் இறைச்சி கறி, மீன் பொரியல், கருவாட்டு பொரியல்.
மீன் பொரியல், கருவாடு.
இப்போ என்ன செய்ய போறோம்?
கண் கண் கண்
சாப்பிட போறோம். ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்க சாப்பிடுவோம். ம்
நாங்க வந்து சாப்பிடுவோம்.
ம்
கருவாடு.
மேலாகு. ஓகே எப்பயுமே பாத்தீங்கன்னு சொன்னா நெத்தலி கருவாடு வந்து நாங்க பொரிச்சு வைக்கிறாங்க. பொரிச்சு போத்தலுக்க போட்டு வச்சா வந்து எப்பயுமே சாப்பிடலாம்.
ம் நெத்தலி கருவாடு, வெங்காயம் எல்லாம் போட்டு
ம் மற்றது மாசு கருவாடு, மாசு சம்பல்
எல்லாம் போட்டு வதக்கி வச்சுக்கோ.
மாசி கருவாடு பிடிச்சா இப்படிதான்.
சூப்பரா இருக்கும்.
அம்மா எச்சி ஊறுது இப்பயே சொன்னீங்க.
பார்த்தீங்களா?
ம் ம்
அப்ப நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதே கரெக்டா காட்டோன் பண்ணி சொல்லிட்டு தான் நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு வேலை இருக்கு.
ம்
இந்த ஃபுல் வேலை எனக்கு ஃபுல் தையல் வேலை தான். நிறைய வேலை. நானும் சின்ன மச்சான் தான் ஃபுல்லாக தை தை வேலை செஞ்சது. வீட்டை வரவே லேட்டாக போயிட்டு கடை பூட்டி எல்லா கடையும் பூட்டின அப்புறம் தான் நாங்களும் பூட்டினது. இப்போ சாப்பிட்டு சுயசனங்களுக்கு என்ன வேலை செஞ்சுறீங்க?
அயன் பண்ணி தரேன்.
அயன் பண்ணி தருவேன். சரியா? அஸ்மின்டா யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணி தருவேன்.
இங்க வந்து
சாப்பிடும். ஆ நான் வந்து பார்த்து கொண்டிப்பேன் பக்கத்துல.
இங்க வந்து ம், அப்போ நீங்க அப்பா அயன் பண்ணிட்டு வேற நீங்க இந்த புத்தக பேக்ல இருக்க சாமான்லாம் எடுத்து வைங்க.
அப்ப அயன் பண்ணி தருவேன். ஆ ஓகே தான் நீங்க சொன்ன. இப்ப சுவேசன் வந்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அயன் பண்ணி தருவேன். நாங்க வந்து அஸ்மின் பள்ளிக்கூட பொருட்களை வந்து ரெடி பண்ணுவோம். என்ன அஸ்மி?
ஓ.
ம்
இப்போ வந்து நாங்க சாப்பிடுவோம். இப்படி சாப்பிட்ற நீங்க இப்படித்தான் வேலை முடிஞ்சு வந்து செய்யறீங்கன்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ஸை பத்தியும் சில கதைகள் வந்து கதைக்க வேண்டியது. சாப்பிட்டு வர நார்தலா. ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்க அப்படியே சாப்பிட்டு வந்துட்டோம்.
என்னோட கழுத்து புட்டி.
என்னோட கருத்துப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ அஸ்மியோட யூனிஃபார்ம் எல்லாம் வந்து ரெடியா எடுத்து வைப்போம். அதான் வந்து டை, ஆல் the socks, மற்ற வந்து அந்த யூனிஃபார்ம் அளவு பார்த்தீங்களா, இது வந்து நாங்கள் இப்போ அயன் பண்ணணும்.
அந்த யூனிஃபார்ம்
மற்ற வந்து ஆல்ட கோட்,
வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் கோட் போடுது.
சரியா? இது வந்து ஆல்ட கோட், ஸ்கூல் கோட். ஓகே, இது வந்து டை அனிச்சியன். பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டை வந்து எப்பயுமே ஒரு நல்ல ஒரு ஞாபகம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஒன்பதாம் ஆண்டு வரை நான் படித்த ஸ்கூல் டை இது. இதே டை தான் அஸ்மியோட வயசு, அஸ்மிக்கு ஆறு வயசு ஏழு வயசுல இருந்து இந்த ஸ்கூல் போனான். பாத்தீங்கன்னா ஸ்கூல் போனான், இந்த ஸ்கூல் அரிஞ்சங்குளம் ஸ்கூல். அதுல இருந்து நான் பாவிச்ச டை இப்போ வந்து என் மகள் பாவிக்கிறான்றது ஒரு பெருமை. நான் எங்களோட அக்கா அண்ணா எல்லாருமே பாவிச்ச டை எங்களோட மகள் பாவிக்கிறான்னு பெரிய ஒரு பெருமை. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் வந்து உடுப்பை வந்து அயன் பண்றதா பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேஷன். ஓகே சுபேஷன் வாங்க அயன் பண்ணுங்கள். ஓகே, என்ன சுபேஷன் பெரிய வேலையில விட்டுட்டோமா?
சரி
இல்லை, ஏன்னு சொன்னால் பிள்ளைன்ற படிப்பில் வந்து ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து தான் செய்யணும். அது மட்டும் இல்லை, ரெண்டு பேர் என்னன்னு சொல்றது சொல்றது என்னண்டு
ரெண்டு பேருக்கும்
பங்கு இருக்கு. எல்லா என்ன ஆ என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லா ஆண் பெண் வேற இல்லை, எல்லாமே சரிக்கு சமன் என்று சொல்லுவாங்க.
ஆண்
எல்லா விஷயத்துலையுமே அதை வந்து அடங்கணும். என்ன சொல்றீங்க சுவேஷன்? இதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வந்து கதைக்கிறதே இல்லையே. நான் தான் எல்லாம் தெரிஞ்ச புள்ள மாதிரி கதைச்சு கொண்டு நிற்கிறேன், நீங்க ஒண்ணுமே கதைக்கிறீல்ல.
என்ன எல்லா ஆம்பளை பிள்ளைகளெல்லாம் இந்த ஆண் பிள்ளைகளெல்லாம் வீடியோக்கு வந்து இது செய்யுங்க, அது செய்ய போறோம், இது செய்ய போறோம். அப்பா மட்டும்தான் முடியும்.
கதைக்க மாட்டேன்றேன்.
சரி, நாங்கள் அயன் பண்ண வலிக்கிடுவோம்.
ஆ எல்லாரையும் நான் அயன் பண்ணட்டா?
சரி வாங்க,
கொஞ்சம் ஹீட் ஆகட்டும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்ன சுவேசன் அப்படியே அப்படியே எங்களோட இந்த மேசையில் இருக்கிறத வந்து நீங்கள் சொல்லி விடலாம்னு நினைக்கிறேன்.
அது வேலை தெரியும்.
அவருக்கு தெரியுமா? இந்த இந்த என்னன்னு சுவேசன் நல்ல பிள்ளையா நடிக்கிறது என்னன்னு சொ என்று சுவேசனை கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இப்படி அமைதியா இருந்திருந்தே எல்லாரும் சொல்றது என்னன்னு சொன்ன சுவேசனை பார்த்து நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை என்று சொல்றது.
கடையில நிக்கிறதுக்கெல்லாம் அப்படி யாரும் சொல்லுறேன்.
ஓகே, அவளுக்கு தெரியுமா மனுஷி பெருமையா அந்த ஃபர்ஸ்டா வின் பண்ணினா வந்து சொல்லுவான்னு இல்லை, அது அவளுக்கு தெரியுமா?
இது நாங்க எடுத்த கிஃப்ட்.
ஜஸ்ட் அஸ்மிதா வின் பண்ணின கிஃப்ட் என்ன அஸ்மிதா காட்டுங்க பாப்பா எடுத்து அப்போ அயன் பண்ணட்டும்.
ம்
இது நாங்கள் எப்பயோ காட்டினதான்.
வடிவுக்கு வச்சுட்டு இங்கே
என்ன அஸ்மிதா ஏன் இந்த என்னது
நம்மளோட தைய கிளாஸ் என்னது இது வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வாங்கினது.
யாழ்ப்பாணத்தில் வாங்கிட்டு வந்தாங்க நான் கடையில். இது வந்து தையல் கிளாஸில் வந்து தையலில் அஸ்மி அஸ்மி வந்து மொடல் பண் மொடல் செய்து அம்மா வந்து தச்சு வின் பண்ணின.
இது வந்து நாங்கள் எப்படி வைக்க போகிறோம்.
அதில் என்ன இருக்கும் நாங்கள் பார்ப்போம்.
One feel
First place. Okay, ம் ஜலமன் என்ற சர்டிஃபிகேட்.
எங்க இருந்து
மற்ற பார்த்தீங்கன்னா சுதேசன் பிரேம், மற்ற எந்த பிரேமுமே வந்து எங்களோட பிரேமுமே வந்து இருக்கேன்னு சொன்னால் எங்களோட இடத்து எங்களோட வீட்டில் வந்து கொழுவே இல்லாத அளவுக்கு பிரேம் இருக்குது. இப்போ நாங்கள் இன்னொரு வீடு கட்டினா தான் கொழுவலாம். என்ன சுதேசன்? ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் இன்னொரு வீடு கட்டி போக மாட்டோம். இந்த பிரேம்லாம் அப்படியே பேக்கிங் உடைக்காமல் அப்படியே இருக்கும். நாங்கள் வந்து வீடு கட்டிட்டு போய் கொழுவோம். ஓகே, என்ன செய்கிறீங்க? பெட்ஷீட் அயன் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, அது ஹீட் ஆகும்.
ஆ
இது நேராக இருந்தால் தான் அது அது அயன் பண்ணி போடணும் வடிவா. ம் ம்
உண்மையாவா? இவ்வளோ நாள் வேணா தெரியாதே. ஓகே,
அது தெரியாதா உங்களுக்கு?
இல்லை ஆனால் ஏதோ இப்போ தான் நாங்கள் பள்ளிக்கூடம் போன மாதிரி கிடக்கு.
இப்போ தான் போனீங்க, இப்போ தான் போனீங்க.
அதுக்கிடையில ஆ எப்ப நான் அப்படி சொல்லலை சார் சார் நாங்கள் இப்போ தான் பள்ளிக்கூடம் போன மாதிரி கிடக்கு.
அப்போ அதான் சொல்கிறேன், இப்போ கொஞ்ச நாளைக்கு தான்
இப்போ போனீங்கன்னா இப்போ நாங்கள் போய் எத்தனை வருஷம் சொல்லுங்க அப்போ?
சொல்லுங்க.
பத்து வருஷத்துக்கு கூட. இப்போ இருபத்தேழு வயசுன்னு சொன்னால் நீங்கள் போய் பத்து வருஷம், நான் வந்து பதினோரு வருஷம். அம்மா உண்மையிலுமே இப்போ தான் படித்த மாதிரி இருக்கு ஸ்கூல். அதுக்கிடையில் எங்கட பிள்ளைகள் ஸ்கூல் போகுது. ஓகே, வந்து சுபேஷன் அயன் பண்ணுறார். அயன் பண்ணட்டும் நீட்டாக. ம் அயன் பண்ண தெரியுமா சார்? இல்லை நான் அயன் பண்ணட்டா?
நான் அயன் பண்ணுறேன்.
Okay okay.
இது ஃபுல்லாக அடிச்சிருங்க அந்த சட்டை.
இல்லை
ஓ, அடிச்சிருக்கு,
அடிக்கலை. இது வந்து வாட ஆக சின்ன சைஸ் சட்டை.
இது அடிச்சிருக்கு.
சாரி, அப்புறம் புது சட்டை. சாரி சாரி சுபேசன், புது சட்டை தரத்துக்கு நான் பழைய சட்டை வந்துட்டேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன் வந்துங்க நீட்டாக வந்து யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணிட்டு, உண்மையாக என்னன்னு சொல்கிறது, நான் இப்போ சொன்ன மாதிரி தான் இப்போ தான் நாங்கள் வந்து ஏதோ ஸ்கூல் போன மாதிரி கிடக்கு. ஆனால் அதுக்கிடையிலே வந்து எங்களோட பிள்ளைகள் போகுது. நீங்கள் சொல்லுவீங்க, நீ சின்ன வயசுலேயே கல்யாணம் கட்டிட்டா அப்போ பிள்ளைய போகும் தானே அப்படின்னா, அப்படி இல்லை. இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் நாங்கள் ஸ்கூல் போன மாதிரி இருக்கு. அதுக்கிடையில அஸ்மி வளர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வார வருஷம் ரெண்டாம் ஆண்டும் வரப்போகுது. அதுவும் ஒரு அதிசயம் தான். என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சில வீடியோக்குள்ள கமெண்ட்ஸ் வர என்னன்னு சொன்னால், நீங்களும் வந்து உதவி செய்யலாம் உதவி செய்யலாம். உண்மையா நாங்கள் நான் சொல்லி எங்களை நான் சொல்லி நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஆட்களை வந்து நீங்கள் இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வந்து நீங்கள் மற்ற ஆட்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க வீடியோக்களில். சில பொதுவாக சொல்ல போனால் அக்காட பர்த்டே வீடியோ வந்து சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்குமே. என்னன்னு சொல்றது, சில பேர் வந்து உதவி செய்யறது வந்து தாங்க உதவி செய்யற வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, அந்த உதவி போய் சேர்ந் சேர்ந்தா காணும்னு சொல்லி சில பேர் வந்து உதவி செய்யறது பேர் சொல்லாம ஊரை மட்டும் சொல்லி, சில பேர் வந்து ஊரும் சொல்றையில நீங்க அந்த உதவி செய்யறது சேர்ந்தா மட்டும் காணும்னு சொல்லி சில பேர் வந்து செய்யறது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, தாங்க செய்யற உதவியை வந்து இப்போ வீடியோக்குள்ள வீடியோல போடாம தாங்க வந்து தனிப்பட்ட முறையில வந்து செய்யறது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு மைண்ட் செட் வந்து தாங்க செய்யற உதவி வந்து வீடியோல போட்டா வந்து இன்னும் இதை பார்த்துட்டு வந்து தங்களை மாதிரியே வந்து இன்னும் நிறைய பேர் வந்து உதவி செய்ய முன் வருவாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து பதிவிடுறது அப்படின்னு சொல்லி நிறைய மைண்ட் செட்ல வந்து வந்து சில பேர் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு மைண்ட் செட். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் வந்து உதவி செய்யறத வந்து வெளியில காட்ட மாட்டாங்க. அந்த வேலையில சில பேருக்கு வந்து விருப்பம் இருக்காது தாங்க செய்யறத வந்து இதுதான் இதுதான் வீடியோ போடுறதுக்கு. நீங்க வந்து நீங்களா வந்து ஒன்று நினைச்சு வந்து சொல்ல வேணாம். நிறைய பேர் வந்து உதவி செய்யறாங்க, ஆனா வந்து வீடியோல வந்து காட்டையில குறிப்பா வந்து குறிப்பான்னு சொல்லாம வந்து நீங்க சில பேர் என்ன சொல்றது, எங்க அக்காக்கு எல்லாம் கொமெண்ட் வந்து போட்டிருந்தீங்க. ஆனா வந்து அவங்க வந்து உதவி செய்யறதை வந்து கட்ட என்னன்னு சொல்றோம் வீடியோல வந்து காட்ட விரும்பல, அவங்க செய்யறாங்க. மற்ற வந்து இன்னொரு விஷயம் வந்து ஒவ்வொருத்தட்ட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து நாங்க வந்து உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா தலையிடலாம். நீங்க இப்படி செய்றீங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி யாருமே வந்து தலையிடல. அது வந்து ஒரு கருத்தை வந்து நீங்க வந்து முன்வைக்கலாம். நீங்க இப்ப என்னன்னு சொல்றது, நீங்க இப்படி செய்யறீங்க, இதை செய்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கருத்தை வந்து முன்வைக்கிறது வந்து வேற விஷயம். அதை விட்டுட்டு நீங்க இப்படி செய்யாதீங்க, நீங்க இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது வந்து வேற விஷயம். அப்படி யாருமே வந்து யாரையும் வந்து தனிப்பட்ட ரீதியா வந்து என்னன்னு சொல்றது அவங்கள வந்து நாங்க வந்து யாருக்குமே சொல்ல இல்லாது அவங்களோட அவங்களோட life அவங்க வந்து எப்படி வாழ விரும்புறாங்களோ அப்படியே வந்து வாழ விடணும். அது வந்து நான் இப்ப என்னன்னு சொல்றேன், என்னுடைய சப்ஸ்கிரைபரும் சரி நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குன்னா இதை வந்து ஒரு அட்வைஸா சொல்றேன்னு சொல்றேன். அடுத்தவங்களோட வாழ்க்கையை வந்து நாங்க பார்க்க போகக்கூடாது. நீங்க இப்படி செய்யுங்க, இப்படித்தான் நீங்க செய்யணும் கட்டாயம் அப்படின்ற மாதிரி நாங்க சொல்லவே போகக்கூடாது. அவங்களோட லைஃபை வந்து அவங்களுக்கு தெரியும் எப்படி கொண்டு போகணும். சில பேர் வந்து என்ன சொல்றது அதை நீங்க நினைக்கிற மாதிரியும் விட எல்லாம் கொண்டு போவாங்க. அவங்க என்ன சொல்றது அவங்க அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட விருப்பங்கள் எல்லாம் இருக்கு, அதை வச்சுக்கொண்டு அவங்க வந்து வாழ்க்கையை கொண்டு போவாங்க. தயவு செய்து இதுல வந்து நான் என்ன சொல்றேன், இதை வந்து கொமெண்ட்டை எடுத்து வச்சு இதை ஒரு கண்டென்ட்டா கதைக்கணும் மட்டும் வரையில இதை வந்து சொல்றோம். சில பேர்ட்ட சில பேருக்கு உதவி செய்யறது ஓகே, வீடியோக்கு தெரியா தனியாக மாதிரி வந்து நிறைய பேர் உதவி செய்யணும்ன்றதும் இருக்கும். சில பேர் வந்து தாங்கள் செய்யற உதவியை வந்து காட்டாம இருக்கணும்ன்றதும் செய்யலாம். அது வந்து அவங்களோட அவங்களோட விருப்பம். ஓகே சரி, அதை விடுவோம். இது வந்து நாங்கள் கட்டாயம்னு சொல்றோம். ஒரு குறையா வந்து சொல்லையில அது வந்து அவங்க அவங்களோட விருப்பம், அவங்க அவங்க எப்படி எப்படி இருக்கிறாங்களோ இல்லை என்னென்ன செய்ய விரும்புறாங்களோ அவங்க அவங்க செஞ்சுட்டு போகட்டும். இது வந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. மற்ற வந்து இந்த காது குத்துற வீடியோ எல்லாம் நாங்கள் போட்டிருந்தாங்க, கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாம் இப்போ இது கட்டாயம் தேவையான்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. எங்களோட லைஃப்ல வந்து இது சரி என்னன்னு சொல்றது, இவ்வளவு நாள் நாங்களும் வந்து உங்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு தெரியும், பாக்குறவங்களுக்கு என்ன என்னன்னு சொல்றது, எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை தான் உங்களுக்கு வந்து நாங்க வீடியோவா போடுறோம். நாங்க தைக்கிறது, நாங்க போறது, வாரது, சாப்பிடுறது, இருக்கிறது, அதை வந்து நாங்க வந்து வீடியோவா போடுறோம். அதை வந்து ரசிக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்குன்னா மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா காது நீங்க பார்த்துருப்பீங்க, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நாங்க வந்து நிக்கல. எங்களோட வயசு வந்து இப்ப இருபத்தேழு வயசு. உண்மையா இந்த வயசுல வந்து இந்த இருபத்தேழு வயசு ஆன இந்த வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா சில சில இடங்கள் கூடுதலா வந்து நூறுக்கு வந்து ஒரு எண்பத்தஞ்சு வீதம் இந்த வயசுல வந்து அம்மா அப்பாக்களோட இருந்து அம்மா அப்பாக்கள் என்னன்னு சொல்ற அம்மா அப்பாக்கள் ஆஹ் இருந்து அம்மா அப்பாக்களோட இருந்து தனியா இருந்து இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வயசு தான் வெட்டிங் பண்ற வயசு. இந்த வயசுல வந்து அம்மா அப்பாக்களோட இருந்து சமைச்சு சாப்பிடுற வயசு தான் இது. ஆனா நாங்க வந்து வெட்டிங் பண்ணாலும் வந்து எங்களோட சொந்த ஒரு முயற்சியில வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஏன்னு சொன்னா நாங்க வெட்டிங் பண்ணிட்டோம். மற்ற வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்கு. எங்களோட வாழ்க்கையை வந்து நாங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இந்த வயசுல வந்து யோசிச்சு வந்து செஞ்சு கொண்டு இருக்கணும். இதெல்லாம் பெரிய வேலை, என்ன சொல்ற பெரிய ஒரு விஷயம் இல்லை. நீங்க வந்து இந்த தோடு குத்துறது, காது குத்துறது, அது போடுற எல்லாமே அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஆசை எங்களோட லைஃப்ல வந்து அதெல்லாம் ஒரு பார்ட். அப்ப அதெல்லாம் வந்து நாங்க ரசிச்சு கொண்டு மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை வந்து செஞ்சு கொண்டு போறோம். இதுல எல்லாம் சில பேர் வந்து கமெண்ட் பண்றது உங்களுக்கு இந்த இதுல தேவையான எங்களுக்கு வந்து தேவைப்படும், அதால வந்து நாங்க செய்யறோம். ஓகே, அதைத்தான் நான் வந்து சொன்னா என்னன்னு சொல்றது, ஒவ்வொருத்தர லைஃப்லயும் வந்து தங்களை தங்களுக்கு கொண்ட ஒரு விருப்பம் இருக்கும், அதை வந்து செய்ய விடுங்க. நீங்க வந்து சொல்லி நாங்க வந்து செய்யாம இருக்க போறதும் இல்லை. என்னன்னு சொல்றேன், மெட்டாக்கண்ட லைஃப்ல வந்து நீங்க இதை செய்யுங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்லி தயவு செய்து யாருமே வந்து சொல்ல போகாதீங்க. ஓகே, என்ன ரெட்டி கொண்டு பார்த்து கொண்டு நிக்கிறீங்க?
இல்ல நடிச்சா மாட்டேங்கிறீங்க.
உங்களோட life இரவு life வந்து கா காட்டி கொண்டிருக்கிறோம். அதான் சில கொமெண்ட்ஸ் வந்திருந்தேன் என்னன்னு சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு இப்ப தேவையா, நாட்டு நாடு போற இதுல மற்ற வந்து பாத்தீங்கன்னா சொன்னாக்கா உதவி செய்யுங்க அப்படியெல்லாம் வந்திருந்தது. அதான் சொல்றேன். இப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு சில பேர் வந்து செய்யற உதவியை வந்து சொல்லி காட்ட மாட்டேன். என்ன சொல்றேன், உம் அது வந்து முகாம் என்னன்னு சொல்றது, தங்களுக்கு தெரியாம வந்து செய்யணும் நினைச்சு
ம். அப்படி இல்ல, சோசியல் மீடியால உதவி சொல்ற செய்யறத போட்டாலும் நீங்க தான் இதன்றீங்க, சரி போடாட்டிக்கு நீங்க தான் கேக்குறீங்க.
ஆஹ் முகத்தை காட்டி போட்டாலும் சொல்றீங்க. என்னன்னு சொல்றது,
பர்த்டே கொண்டாடினாலும் நீங்க தான் சொல்றீங்க ஏன் இப்ப இப்படி பெருசா கொண்டாடுறீங்கன்னு.
கொண்டாடாட்டி
கொண்டாடாட்டிக்கும் நீங்க தான் சொ- இல்ல கொண்டாடினாலும் நாங்க அப்ளை என்ன சொல்ற வீடியோ போடாட்டி கேக்குறீங்க, ஏன் கொண்டாடல என்ன கேக்குறீங்க எங்களுக்கு?
ஏ அதைத்தான் சொல்ல இப்ப சொல்லிட்டேன் நான். என்ன சொல்லுவேன், அப்ப அதை ஒரு தனிப்பட்ட வீடு, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கு, அதை வந்து அவங்க வந்து செஞ்சு கொண்டு போவாங்க. சில பேர்ட்ட வாழ்க்கை உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து யாருமே வந்து தலையிடல. அதாவது வந்து நீங்க அது யார் யாரா இருந்தாலும் சொல்றேன், உங்களோட உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து யாருமே வந்து தலையிடல. நீங்களா சொந்தமா முயற்சி எடுத்து என்ன சொல்ற சொந்த ஒரு இதுல வந்து இயங்கி கொண்டு போங்க. ஓகே, அது வந்து நல்ல விஷயமா இருந்தா ஓகே. நான் இதை வந்து இந்த இதா வந்து வாதாரத்துக்கு வரையில இதுல வந்து சொல்ல வந்தேன் நான். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட வாழ்க்கை இதான் இரவு life. பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்பது மணிக்கு போய் ஓடி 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 உழைச்சி கொண்டு என்னன்னு சொல்ற உழைச்சிறதா இல்லாட்டி ஓடி ஓடி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக நாங்க வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம்னு சொல்றது. அப்படி ஒரு இதுல வந்து நாங்க நிக்காம ஓடிக்கொண்டே போய் கொண்டிருக்கிறோம். ஆஹ் அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை. அதை வந்து எங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கு, அதை வந்து நாங்க செஞ்சு கொண்டு போறோம். ஆஹ் சில பேர் வந்து தாங்கள் செய்யறத வந்து வெளியில வந்து காட்ட மாட்டோம், தோடு ஊத்துறதோ காது ஊட்டுறதோ ஒண்ணுமே காட்ட மாட்டோம். தாங்கள் வந்து இப்படித்தான் ஒரு சாதாரணமா இருக்கணும்னு சொல்றதை காட்டுவினோம். சில பேர் வந்து அப்படி இல்லை, நாங்க நாங்க இப்ப என்னன்னு சொன்னா நாங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு காட்டிக்கொள்வோம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மின் உடுப்பு எல்லாம் வந்து அயன் பண்ணிக்கிட்டேன். பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூல் பேக் எல்லாமே வந்து ரெடியா இருக்குது. ஓகே, எல்லாமே எடுத்து அப்படியே நீட்டா வச்சோம்னு சொன்னா இன்னொரு விஷயம், இப்படியே வந்து அம்மா தான் வலிக்கிறதே அனுப்புவா. அது வந்து வளமையா தான் நடக்கிறது. ஏன்னா நாங்க வேலைக்கு போற அப்படி வந்து அலுப்புல இருக்கிறதுனால அம்மாவே இப்படி உடம்பு எல்லாமே செய்து அஸ்மியை வந்து அனுப்பி விடுவா. அதான் அம்மா அம்மாவுக்கு இப்பயும் சொல்றது, எங்களையும் பள்ளிக்கூடம் அனுப்பிது, எங்களோட பிள்ளைகளையும் அனுப்பி உண்மையா அவன் ஒரு பா மற்ற வந்து அவன் நாங்க இப்படியெல்லாம் அம்மா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோம். அது வந்து இப்ப அம்மாவுக்கு நடு சாமம் நல்ல நித்திர. ஓகே, இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க படுப்போம். என்ன செய்ய நீ என்ன செய்ய நீ படுப்போம். இதான் எங்களுடைய இரவு வாழ்க்கை, இதான் டெய்லி நடக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு என்ன சொன்னா நான் தான் யோசிச்சு சொன்னது என்னன்னு சொன்னா சுரேஷன் இதையும் ஒருக்கா எடுத்து நாங்கள் கட்டாயம் காட்டத்தான் வேணும்னு சொல்லி தான் இதை எடுத்தது. ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.